ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show G Talkies viewers. Pushpa படத்தினுடைய ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அல்லு அர்ஜுனுடைய நடிப்புல அவருக்கு தேசிய விருதே வாங்கி கொடுத்த படம் தான் புஷ்பா ஒன் the rice. அந்த படத்து மேல இருந்த பெரிய எதிர்பார்ப்புனாலையும் அது உன்னுடைய தொடர்ச்சின்றதுனால இந்த படத்துக்கு பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஸோ அது எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணுச்சா இல்லையா அப்படின்றத நம்ம இதுல பார்க்க போறோம். புஷ்பா தி ஃபிளார் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது புஷ்பானா ஃப்ளவர் நினைச்சியா ஃபயர் அப்படின்ற அந்த பஞ்ச் டயலாக் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரைக்குமே செம வைரலா ட்ரெண்ட்ல இருந்தது. அதே புஷ்பா டூல ஃபயர் இல்ல வைல்டு ஃபயர் அப்படின்றது ட்ரைலர்ல பார்த்ததுல இருந்து எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இது நேஷனல்ல நேஷனல் இல்ல இன்டர்நேஷனல் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் லெவலுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. இது எக்ஸாக்டா எனக்கு கம்பேரிசன் பண்ணி சொல்லணும்னா கேஜிஎஃப் மாதிரியே தாங்க இருக்குது. கேஜிஎஃப்ல அவர் வந்து லோக்கல்ல, அதுக்கப்புறமா நேஷனல்ல, அதுக்கப்புறமா இன்டர்நேஷனல்ல அப்படி மாதிரி இதை ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இதுல வந்து உங்களுக்கு எல்லா ஸ்டேட்லயும் இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பிச்சு கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க. படத்தினுடைய ஓப்பனிங்லேயே வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டண்ட் சீக்வன்ஸ், அதுலதான் இன்ட்ரோவே ஆகுற மாதிரி அல்லு அர்ஜுன். பட் அந்த ஸ்டண்ட் சீக்வன்ஸுக்காக அந்த சீனை வந்து திணிச்ச மாதிரியான ஒரு இது. பட் ஆனா அந்த ஸ்டண்ட்டுக்காக அவர் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் நல்லா தான் இருந்தது. பட் வேற மாதிரி ஓப்பனிங் கொடுத்துருக்கலாம் அப்படி கொடுத்ததுக்கு பதில் அப்படின்றது. அது இல்லாம ஃபஹத் ஃபாசிலுடைய நடிப்புல வரக்கூடிய ஒவ்வொரு படங்கள் மேலேயும் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அவர் என்ன மாதிரி பண்ணிருக்காரு, என்னவா இருக்கும் அப்படின்றது. அதே எதிர்பார்ப்புல வந்த பல பேருக்கு ஃபஹத் ஃபாசிலுடைய கேரக்டர் கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லாம கொஞ்சம் டவுன் ஆக்கிட்டாங்களேன்ற ஃபீல் இருந்தது. இப்போ ஃபஹத் ஃபாசில் நல்லா தான் நடிச்சிருக்காரு. பட் அந்த கேரக்டர்னுடைய டெப்த் அவ்வளவுதானா, இல்ல இது ஏதாவது ஒரு விதத்துல பார்ட் த்ரீல கண்டினியூ ஆகுமா அப்படின்றதும் இருக்குது. அண்ட் ராஷ்மிகா மண்டனா பார்ட் ஒன்ல கூட உங்களுடைய இன்னசென்ட் கொஞ்சம் போல்டு அதெல்லாம் ஓகேவா இருந்தது. ஆனா பார்ட் டூல நீங்க வந்துட்டு அப்படியே எக்ஸ்ட்ராவா ஓவர் டோஸ்ல பண்ணிருக்கிறீங்க. ஐயோ சாமே சாமே சாமேன்ட்டு அந்த சாமி பாட்டுக்காக இந்த டைலாக் வச்சு எங்களை ரொம்ப பிழிஞ்சு எடுத்துட்டீங்க. அண்ட் அதுக்கு மேல உங்களுடைய பீலிங் சாங் எங்களெல்லாம் பயங்கரமா பீல் பண்ண வச்சிடுச்சு. என்னத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு கொரியோகிராஃபி அப்படின்றதான் தெரியல. ஏன்னா சாமி பாட்டுக்கு வந்த கொரியோகிராஃபிக்கே வந்து அப்ப குழந்தைங்களாம் அந்த பாட்டுக்கு ஆடுறாங்க, என்னங்க இப்படி பண்ணிருக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதையும் தாண்டின ஒரு கொரியோகிராஃபி தான் இந்த பாட்டுல. பாட்டுக்கு வந்து குழந்தைங்க டக்குன்னு கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க, ஆட ஆரம்பிச்சிடுவாங்க பார்த்துட்டு ஸ்டெப்பை. இந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டா அதை வேற மறுபடியும் இப்போ ரீல்ஸ்ல அதுல இதுல எல்லாம் ஷார்ட்ஸ்ல எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. பட் எனிவே அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்னு சொல்லிட வேண்டியதுதான். கதைக்குள்ள போனோம்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் விறுவிறுப்பா அட்லீஸ்ட் கொஞ்சம் கொண்டு போச்சுன்னு சொல்லலாம். ஒரு சீக் ஃபன் சீக்வ அதாவது ஸ்டண்ட்டு, அதுக்கப்புறமா கொஞ்சம் லவ், ஒரு பாட்டு, ஒரு எமோஷன், மறுபடியும் ஒரு குட்டி அப்பப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த சின்ன புஷ்பராஜ் வந்துட்டு வந்துட்டு போவாரு, அந்த மாதிரி விஷயங்கள். செகண்ட் ஹாஃப் என்ன இழுவ இழுவ இழுவன்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதுக்காக நீங்க வந்து மூன்றரை மணி நேரம் உட்கார வச்சிருக்க தேவையில்ல. அட்லீஸ்ட் அந்த இழுவையெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி ஃபர்ஸ்ட்ல இருந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பியா கொஞ்சம் ஃபாஸ்டா போயிருந்தா ஒரு ரெண்டரை மணி இல்ல ரெண்டே முக்கா வரைக்கும் கூட தாக்கு பிடிச்சிருக்கலாம். மூன்றரை மணி நேரம்ன்றதெல்லாம் கொஞ்சம் ஓவரானது, அதுக்கான அளவுக்கு டெப்த்து கதை படத்துல இல்லை. அண்ட் அதை விட இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாமே ஒரு ஒருத்தர் முடிகிறார் முடிகிறான்னு பார்த்தா அதுல இருந்து இன்னொருத்தவங்க மறுபடியும் வராங்க. சுனில் அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் ஃபுல் எல்லாருடைய இதுவும் அவர் தான் வச்சுட்டு இருப்பாரு. அவர்கிட்ட தான் எல்லாரும் போய் வித்துட்டு அவர் அதுக்கு டபுளா வெளியில காசு பாத்துக்கிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட இருந்து இவர் டேக் ஓவர் பண்ணதுக்கு அப்புறமா அவர் அவ்வளவுதான் நினைச்சேன். இப்ப இந்த பாட்டுல வந்து அவர் கொஞ்சம் மறுபடியும் ஆஹ் கொண்டு வந்து அவர் வந்து ஃபஹத் ஃபாசிலோட ஒண்ணு சேர்ந்து போட்டு தள்ளுறதுக்கான வேலைகளை பாக்குறது. அதாவது ஒரு ஒருத்தர் இறங்கிட்டாங்க இறங்கிட்டாங்கன்னு பார்த்தா மறுபடியும் அவங்களை கண்டினியூ பண்ற விஷயங்களும் கொஞ்சம் அப்படியே எடுத்திருந்தாங்க. அதே போல இதுல வந்து ஃபஹத் ஃபாசிலுடைய கேரக்டர் இறங்கிடுச்சுன்னு பார்த்தா மறுபடியும் ஒரு வேளை தேர்ட்ல கொண்டு வரலாமா இல்ல எப்படின்றது பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அண்ட் கூட இருக்கக்கூடிய அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்கு பாதி காலத்து கதைங்க, ரொம்ப ரொம்ப ஆதி காலத்தான கதையை கொண்டு வந்து இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கும் இப்ப இருக்கக்கூடிய அந்த ஆஹ் ஸ்டான் சீக்வன்ஸ் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்த ஒரு படமா தான் இருக்குது. அண்ட் தேவிஸ்ரீ பிரசாத்தோடைய மியூசிக்கை வந்து கங்குவால திட்டிட்டு இருந்ததுனால இந்த படத்துக்கு அவர் பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு பேசாம நான் மட்டும் பத்தாதுங்கன்னு சொல்லி தமனியும் அதுக்கப்புறமா சாம் சிஎஸையும் கூட சேர்த்துக்கிட்டார் போல இருக்குது. கொஞ்சம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஓகே, பட் இன்னமும் கொஞ்சம் ஆனா பெட்டரா இருந்திருக்கலான்ற ஒரு ஃபீல் தான் இருந்தது. பாட்டு அங்கங்க நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் எந்த அளவுல நின்னுச்சோ அந்த அளவுக்கு பார்ட் டூதுக்கான பாட்டு இன்னும் மனசுல அந்த அளவுக்கு அதிகமான ஒரு இம்ப்ரெஷன் வந்து கிரியேட் ஆகல அப்படின்றத என்ன பொறுத்தன வரைக்கும் இது. இந்த இவ்வளோ ரூபாய் இவ்வளோ கோடி கொடுத்து இப்படிப்பட்ட ஒரு படத்தை நீங்க எடுத்து எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்? இதுக்கு புஷ்பா ஒன் எவ்வளவு சட்டிலா பண்ணீங்களோ அந்த மாதிரி பண்ணிட்டு போயிருக்கலாம். அதுக்கு பதிலா இவ்வளவு தூரம் ஒரு ஹைப் கொடுத்துருக்க தேவையில்ல அப்படின்றதுதான். இப்ப கடைசியா இதுல வில்லன் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க, ஹீரோ ஒருத்தர் தான் அப்படின்றது மட்டும்தான் இவங்களுடைய ஒரு பேஸா வச்சிருக்கிறாங்க. சோ அந்த பேஸ்ல இப்ப அடுத்து அடுத்த சீசனுக்கான ட்விஸ்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் our first சீசன்லேயே வந்து பாத்தீங்கன்னா அவர் ஃபேமிலி நேம் அவங்க அப்பா பேர்லாம் சொல்லக்கூடாது அந்த ஒரு கவலையில இருப்பாரு, அதுக்காக அழுது இருப்பாரு. அது வந்து இந்த டூல வந்து அவங்க அண்ணன் பொண்ணை காப்பாத்துறதுனால அவருக்கு அது கிடைச்சிருது. அண்ட் ஃபேமிலி சென்டிமெண்டோட புஷ்பா டூவை முடிச்சிருக்கிறாங்க. மறுபடியும் புஷ்பா த்ரீல வந்து இந்த ஃபேமிலி சென்டிமெண்ட்டை காட்டாம வேற என்ன காட்ட போறாங்கன்றதையும் பொறுத்து இருந்து பார்க்கணும். அந்த அளவுக்கு பொறுமை உங்களுக்கு இருந்ததுன்னா. எனக்கு கண்டிப்பா பொறுமை இல்லைங்க. ஏன்னா மூன்றரை மணி நேரம் உட்கார வச்சு பொறுமையை இழந்து வெளியில அனுப்பி விட்டீங்க. ஸோ அட்லீஸ்ட் உங்களுக்குலாம் என்ன ஃபீல் ஆச்சு? அல்லு அர்ஜுனன் நான் குறை சொல்ல மாட்டேன், அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சூப்பரா இருந்தது. எஸ்பெஷலி அந்த சாரியில பண்ண ஸ்டண்டா இருக்கட்டும், டான்ஸா இருக்கட்டும், அதுக்காக அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஹார்ட் ஒர்க் எல்லாமே அதுக்காக பாராட்டணும். ஏன்னா ஒரு கட்டோட அவர் வந்து கட்ஸ் இருக்கணும் அந்த சாரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கு. எல்லா ஹீரோவும் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, அது கட்ஸோட அவர் அக்செப்ட் பண்ணியிருக்கிறாரு, அதுக்காக அவர் கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். அண்ட் அவருடைய எமோஷனா இருக்கட்டும், ஆக்ஷனா இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பரா பண்ணியிருக்கிறாரு. ஆனா இந்த ஒரு படத்துக்காக மத்த படத்தெல்லாம் விட்டுட்டு இதுக்கே உட்காந்துட்டு இருக்கிறாரே, எதுக்கு? கொஞ்சம் நீங்க மத்த படங்களும் பண்ண ஆரம்பிக்கலாம். அண்ட் சுகுமார் அவர்களே, உங்களுடைய டைரக்ஷனு, ஸ்கிரீன் பிளே, உங்க டீமோட கொஞ்சம் இன்னும் பெட்டரான நிறைய விஷயங்களை ஆட் பண்ணலாம். வெறும் மாஸ் மாஸ் காட்டிட்டு அந்த கொண்டு போறது, மறைக்கிறது, அந்த மாதிரி விஷயம்லாம் கொடுக்குற மாதிரி இவருக்கான ஃபேமிலியா இருக்கட்டும், மற்ற எமோஷன்ஸும் கொஞ்சம் அதே மாதிரி குயிக்கா லேக் இல்லாம பண்ணுங்க அப்படின்றதுதான். ஸோ இந்த படம் நீங்க பார்த்திருந்தீங்கன்னா உங்களுடைய ஃபீலிங்ஸ் என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பார்க்கலன்னா நான் சொன்னது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட G Talkiez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.